ஹலோ மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ லாஸ்ட்டாக வீடியோ போட்டதில் வந்து ஒரு சில பேர் ஆர்டர் பண்ணியிருந்தீங்க. அந்த ஆர்டர்லாம் வந்து இப்போ நான் காட்டுறேன், என்னென்ன பிளான்ட்னு சொல்லி காட்டுறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைமாக வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இங்கே பாருங்கள், இதில் வந்து இது எந்தெந்த ஊருக்கு போகுதுன்னா இது நாகப்பட்டினம். ஸோ இதில் வந்து ஒரு ஆறு வெரைட்டி மாங்காய் கேட்டிருக்காரு. அல்ஃபோன்சா, நீலம், பங்கனப்பள்ளி, பெங்களூரா, செந்தூரா. ஸோ அது மாதிரி நிறைய கேட்டிருக்காரு. அப்படியே பக்கம் வந்து கேட்டு இங்கே பாருங்கள், இது எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு பூ பிஞ்சோடு இருக்கும், ரெடியாக இருக்கும் வெல்டு. ஸோ அடுத்து வந்து இங்கே பாருங்கள், மல்பெரி ஒருத்தர் கேட்டார். ஸோ ஃபருக்குன்னு சொல்லிட்டு ஒருத்தர் மல்பெரி. இது வந்து உங்களுக்கு மாதாவரம் போகுது, சென்னை எல்லா தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா இடத்துக்கும் போகுது. அப்புறம் வந்து இந்த சாத்துக்குடி கேட்டிருந்தாங்க. இந்த பாருங்க, பாரி ஒன் சாத்துக்குடி பக்கம் வந்து காட்டு. இந்த பாருங்க, காயோடையே இருக்குது. ஸோ எல்லாமே நம்மக்கிட்ட காயோடையே இருக்குது. இதுலேயும் பாருங்கள், இந்த பாரி ஒன்லேயும் காய், எல்லா வெரைட்டியும் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், கிங் மோசாம்பி, இதுவுமே நம்மக்கிட்ட காயோடயே இருக்குது. ஆர்டர் பண்ண எல்லாருக்கும் மேக்ஸிமம் காயோட கொடுக்க தான் ட்ரை பண்ணுறோம். இது எவ்வளோ சைஸ் இருக்குது பாருங்கள், இது பாருங்க, எல்லா வெரைட்டியும் இருக்குது. அப்புறம் வந்து பாருங்கள், லூயி லூவி செரி ஒருத்தர் கேட்டிருந்தாரு. இது என் என் ஹைட்டுக்கு எவ்வளோ ஹைட் இருக்குது பாருங்க, என்னோட ரெண்டு அடி அதிகமாகவே இருக்குது. ஸோ ஸோ அடுத்ததாக வந்து இந்த பிளாக்பெர்ரி, நீங்கள் புது வெரைட்டி இது. இது பாருங்கள், பிளாக்பெர்ரி வெரைட்டி. உங்களுக்கு வந்து இது ஒரு க்ரீப்பர் வெரைட்டி. இதுவும் வந்து நம்மக்கிட்ட இப்போ ரீசெண்டாக ஒருத்தர் ஆர்டர் போட்டிருந்தாரு. அப்புறம் ரம்புட்டான், ரம்புட்டான்லேயே வந்து உங்களுக்கு கிராஃப்டட் வெரைட்டி பாருங்க. அப்புறம் மிராக்கல் ஆர்டர் பண்ணியிருந்தாரு. ஸோ இதெல்லாமே இந்த மாதிரி நாங்கள் சேஃபாக பேக் பண்ணி கொடுப்போம். முடிஞ்ச அளவுக்கு சேஃபாக பேக் பண்ணி கொடுப்போம். டிரான்ஸ்போர்ட்டில் ஒரு சிலது ஒரு பிரான்ச் டே டேமேஜ் ஆகலாம். அப்புறம் சிங்கிளாக கேட்டிங்கன்னா, சிங்கிளாக கேட்குறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பேக் பண்ணி கொடுத்துட்றோம். இந்த மாதிரி பாக்ஸ் வச்சு கொடுத்துட்றோம். பாருங்கள், நீங்கள் முன்ன பார்த்த மிராக்கல் பெருசு, இது மிராக்கல்லே வந்து சின்னது. அதுலேயும் உங்களுக்கு பூ பூவோட இருக்கும். அப்புறம் இந்த வெரைட்டி எல்லாம் பாருங்கள், எல்லாமே இப்போ பாருங்கள், ஒன்றும் காயோட இருக்குது. சிவ பக்கம் வந்துங்க, சின்ன செடி தான். இதெல்லாம் வந்து உங்களுக்கு நூற்றி நாற்பது ரூபா தான் இந்த செடி. நூற்றி நாற்பது ரூபாலேருந்து நூற்றி முப்பது ரூபா தான் உங்களுக்கு. அதுலேயும் காயோட கொடுக்குறேன் பாருங்கள். தென்னஞ்செடி, தென்னஞ்செடி வந்து இது மலேசியன் க்ரீன் வெரைட்டி. உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷத்துலேயே உங்களுக்கு வந்து இது ஈல்டு கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ சீக்கிரமாக ஈல்டு கொடுக்குற வெரைட்டி. அப்படியே இந்த பக்கம் நமக்கு ஸ்டாக்கு. ஸோ எல்லாமே இந்த புதுசாக இந்த மாதிரி போர்டு போட்டு வச்சுருக்கோம். இந்த பக்கம் எல்லாம் இருக்குது. ஸோ அவங்க ஒர்க்கரு. ஓகே, ஸோ வீடியோ பிடிச்சிருக்க நம்புறேன். உங்களுக்கு தேவையான ஆர்டர்ஸ் பண்ணுன்னா கீழேயே நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பர்லேயே வந்து கால் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில் தெரியும். நீங்கள் தேவையான செடி அதிலே ஆர்டர் பண்ணிக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி இருக்குது. Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோ மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை பை.